அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நானும் என் பொண்ணும் நாங்கள் கடலுக்குள்ளே போக போகிறோம். கடலுக்குள்ளே போய் சாப்பிட போகிறோம். என்ன பாப்பா? என் பொண்ணு தான் நீ வீடியோ எடுக்க போகிறேன். இந்த வீடியோ எடு. நான் இன்ஜினை மாட்டிகிட்டு இருக்கேன். அப்பா தெரியணும்னா இன்ஜின் மாட்டெல்லாம் தெரியணும் தெரியாமா? என் பொண்ணு அழகாக ஃபோட்டோ எடுப்பாள். ரெண்டு இன்ஜின் போடலை, சும்மா ஒரு இன்ஜினாக போட்டு தான் சும்மா போகிறேன். அவளை கூட்டு போய் கடலை கூட்டு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, அதனால் இன்னைக்கு உள்ளே கூட்டு போகிறேன். பெட்ரோல் can நல்லா மட்டும் இல்லையோ ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது பார்த்துக்கோ. மண்ணெண்ணெய் சொல்லுவோம். வீடியோ அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க. ஏன்னா என் பொண்ணு தான் எடுக்கிறா. தட்டி விடுறியா? இறங்க போறியா? நான் போயிட்டு வந்துடுறேன். தள்ளி மட்டும் விட்டுக்கோ. ஏத்தாடி என் பிள்ளைய பாருங்க, நல்லா எடுக்காளே. எடுக்கிற ஆளை பாருங்களேன், இவதான் எடுத்துட்டு இருக்கா இங்கே உட்காந்துக்கிட்டு. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் கடலுக்குள்ளே போகிறோம். என்ன பாப்பா? ரொம்ப நாள் ஆயிட்டுல. எவ்வளோ நாள் ஆச்சு நம்ம போய் நகத்தை கடிக்கிறது?
ரொம்ப நாளா.
ரொம்ப நாளா? என் பொண்ணு ஒவ்வொரு கேள்வியாக கேட்கா. எப்பா இல்லை வந்து தூண்டி போட வேண்டியதான்ல.
அப்பா மீன்.
அதில் வந்து பாறை மீன் வரும். அப்படியா? கோயிலுக்கு போகிறதுக்கா? ஓ சரி சரி சரி, ஓகே போயிட்டான். தள்ளி விட்டுறப்பா.
மீன் பாருங்க.
ம், மீனை யாராவது இது திங்கும்ல மீன்,
ஆமா,
பாறை மீன்லாம் இருக்கா? அந்த பாறை மீன் பிடிக்கிறது.
என்ன போக மாட்டுக்கலாம்.
போவோம் போவோம். தான் நீ நண்டு அப்பா விடு. அடிப்புமா இன்ஜினை ஃபஸ்ட் எடுத்து நம்ம கொஞ்சம் அடிக்காது, கொஞ்சம் பெட்ரோல் ஏற்றி விடணும். இருக்குது பம்பு இருக்குது, பெட்ரோல் பம்பு. தள்ளி விட்டுற போலாமா? என் பிள்ளை வீடியோ எடுத்துட்டு இருக்குங்க. அவர் தான் வந்தா எசைக்கு இருந்தால் எசைக்கோட இறங்கிட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் கடலுக்குள்ளே போக போகிறோம். என்ன பாப்பா, வேற யாருமே இல்லை இல்லைன்னா? இந்தா. என்ன ஒரு இன்ஜின்னால கொஞ்சம் தூக்கம்.
ஐயோ,
முன்னாடி கொக்கு பாரு பாப்பா, எவ்வளோ கொக்கு இருக்குண்டு சாமி.
ஆமா,
கொக்கே ரொம்ப இருக்கு. ஓகே ஜாலியா வெயிட் இல்லை.
நானும் என் பிள்ளையும் கொஞ்சம் தூரம் வந்தாச்சு அங்கேருந்து. என்ன பாப்பா ஜாலியாக இருக்கேன்?
ஆமா.
இவளுக்கு போட்டில் வர்றதை விட கடலில் குளிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும் என் பிள்ளைக்கு. அவளுக்கு கடலில் தான் இறங்கி குளிக்கணும் குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். நாங்கள் சாப்பாடே வாங்கிட்டு வந்தாச்சு கடல் மேலே. சாப்பாடை அப்படியே ஊட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம்.
தண்ணி
போட்டு இன்ஜினில் யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். சும்மா ஒரு இன்ஜினை போட்டு தான் வந்தேன். கொஞ்சம் ரன்னிங் போகாது ஒரு இன்ஜினை போட்டால். ஏன்னா போட்டு வந்து பெரிய போட்டால் இதுக்கு வந்து 9 பாயிண்ட் வந்து சின்னதாக தெரியும் நம்மளுக்கு. எப்படி தெரியும்? சின்னதாண்டா ரன்னிங் வந்து அவ்வளோ இழுக்காது, லோடு ஹெவியாக இருக்கிறனால.
எப்பா தண்ணியா வேற ஒரு சொட்டு உளுந்துட்டு குளிருது.
என்னம்மா விழுந்துருச்சு? குளிர் தான் செய்யும், கூலிங்கான தண்ணியில். என்ன உட்கார், என்ன உட்கார், ஹலோ உட்கார்.
ஓகே.
ஓகே உட்காந்துக்கிறியா? அதில் ஒன்றும் ஆகாது. நாங்கள் ரெண்டும் வீடியோ எடுக்கிறதுனால எங்களுக்கு ஸ்டாண்ட் வச்சா மட்டும் தான் செட் ஆகும். என் பிள்ளைக்கு எப்பயுமே காரை விட பிடிக்கும்.
ஆமா.
போட்டை வந்து வழி விட்டுருங்க, அது பாட்டில் வலிஞ்சு போகும், கொஞ்சம் ரொம்ப தூரம் வலிஞ்சு போகும். கார வடை ஓகே. எப்பயுமே வாங்குற எங்கள் ஏரியா மகளிர் கடையில் வாங்குவேன் பொங்கல். இவ்வளோ நாள் நான் கரையில் சாப்பிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன பாப்பா இன்னைக்கு கடல் மேலே வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஏன் இப்படி பொங்கல் இப்படி கட்டி வர மாதிரியா?
பொங்கல்னா கட்டியாக தான் இருக்கும். பொங்கல் இன்னைக்கு இதாக இருந்துச்சு, கூலிங்காக இருந்துச்சு.
தண்ணி ப்ளீஸ்.
தர்றேன் தரேன், கொஞ்சம் பாருங்க. கடல் மேலே வச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அனுபவம் தான்.
எப்பா எப்பா போதும், அப்போதே சாப்பிட்டல காராவன்.
எப்பவுமே நம்ம கடலுக்குள்ளே கூட்டு வந்தது தான். என்னம்மா
ஏன் பேரவும் சாப்பிட மாட்டோம் நம்ம காரம்
நீ இப்போ பொங்கல் தருவோம்ல, வீடியோ ஏதாச்சும் குறைகள் இருந்தால் சொல்லிக்கோங்க. பொங்கலுக்கு சாம்பார். ஐயோ ஆமாம், சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போவோம்.
சாப்பிட்டுட்டு தான் போவோமா?
அது வரைக்கும் அதுக்குள்ளே போட்டு எங்கேயோ போயிடும். இப்போது இங்கே நான் கிடக்கா, நான் அப்புறமாட்டி போட்டு காமிக்க பாருங்க எவ்வளோ தூரத்தில் போய் கிடக்குன்ட்டு. நல்லா இருக்கா பாப்பா?
வரை
இருக்கா? இல்லை, எப்பயும் போல உள்ள பொங்கல் தான். நீ தண்ணியை குடிச்சனால உரைக்கிற மாதிரி இருக்கும் உனக்கு.
இல்ல.
ம் ம் உரைப்பே இல்லை,
ஏன் உங்களுக்கு தான் பூரி இருக்குல்ல.
பூரி இல்லை, அது வடை. காற்று அழகாக போக போக கொஞ்சம் காற்று அடிக்க ஆரம்பிக்கும்.
இவளை எதுக்கு இப்படி கடலுக்குள்ள கூப்பிட்டு வரணும்னா, இன்னும் பெரிய ஆளாக கடலுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வராமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு வந்து அந்த வாமிட் வர்ற சூழ்நிலை வந்துடும்.
தண்ணி.
அந்த வாமிட்டு இது எல்லாத்தையும் தடுக்கணும். அது போக வந்து கொஞ்சம் தைரியமாக வச்சு வரணும்ல. எப்பயுமே கடலுக்குள்ளே கூப்பிட்டு வந்தால் தான் அவளுக்கு கொஞ்சம் செட் ஆகும். நீச்சல் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்டு இருக்கான். ஆனால் நான் ரெகுலராக கூப்பிட்டு வர மாட்டேங்க. ஏன்டா கடலுக்குள்ளே கூப்பிட்டு வந்து கடலில் குளித்தாலே பொம்பளை புள்ள வேறையா கருத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு பயம். அதே மாதிரி அருணா கொஞ்சம் பயப்படுவா. ஆனால் இருந்தாலும் சனி ஞாயிறு ஃபுல்லாக கூப்பிட்டு வந்துடுவேன் என் மகளை கடலுக்குள்ளே. காலையிலேயே பாப்பா கடற்கரைக்கு எந்திரிக்கணும் போகணும் அப்படின்னா எந்திரிச்சிருவா. ரொம்ப பேர் வந்து வீடியோவில் சொல்லுவாங்க, அவன் கிடக்கட்டும், ரொம்ப பேர் வீடியோவில் சொல்லுவாங்க, என்ன ஸ்ரீநிதி வந்து உன் பொண்ணு என்ன ரொம்ப ஓவராக சீன் போடுறா, ஓவராக வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லுவாங்க.
மீன்.
சொல்கிறீங்க கமெண்ட்ஸில். அப்படிலாம் இல்லைங்க, என் பொண்ணு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் பெற்றவங்களுக்கு வந்து அவங்க பொண்ணு வந்து ரொம்ப பேசுனாலே பிடிக்கும், பிடிச்சி தான் ஆகும். ஏன்டா என் பொண்ணுலாம் 2, 2.5 வயசு, ஆமாம் 2.5 வயசு முடிய வந்து அவள் வந்து ஒழுங்காகவே பேசலாம். நாங்கள் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தோம், என்ன பேசவே மாட்டேக்காளே பேசவே மாட்டேக்காளே, ரொம்ப ரொம்ப பயந்தோம். கும்பிடாத சாமிலாம் கிடையாது, அவ்வளோ சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் பேசினா.
தண்ணி
அதனால் என் பொண்ணு எவ்வளோ பேசினாலும் எங்களுக்கு பிடிக்கும்.
தண்ணி.
ரொம்ப பேர் வந்து ஏன் அப்படி குறை சொல்கிறீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. தயவுசெய்து அந்த குறைகள் வந்து எல்லாருக்குமே ஆசை இருக்கும், எல்லா பெற்றவங்களுக்கும் அவங்க பொண்ணு தான் அவங்களுக்கு எல்லாமே. சாமி கும்பிட்றாங்க பாப்பா. யாரையும் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் சொல்லலை, நீங்கள் யாரும் நினச்சிக்கிறாதீங்க எங்களை.
வடையம்மா இந்த பூரி.
வடை தான் பாப்பா. வடைன்ட்டு போட்டு ஆடிக்கிட்டே இருக்கு. இவ வந்து முனியில தான் உட்காந்துட்டு இருக்கா.
ஆமா, வடை.
ஆமாம், வடை தானே சொன்னால் கேட்கணும், சொல்கிறதே கேட்கவே இல்லை.
தண்ணி.
ஏவ தண்ணியை தான் குடிக்கவ, சோறு இது தின்னுவ, உரப்பே இல்லவ.
வரக்கி வரக்கி.
இதுக்கு அப்புறம் தர மாட்டேன். இது படி இது திண்டுக்கோ. போட்டு கடலுக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து நெத்திலி வந்து இருந்துச்சு. நெத்திலி வந்து ஒரு டன் போல் இருந்துச்சு. அதை வீடியோ எடுக்க வர்றதுக்குள்ள அவனுக்கு எல்லாத்தையும் ஏற்றி விற்று முடிச்சாச்சு. முதல் நெத்திலி வந்து காய போடுவோம். இப்போ நெத்திலி காய போடல, மொத்தமாகவே எடையை போட்டு கையில் கொடுத்தாச்சு. ஏன்டா மழை மூசாப்பாக இருக்குது பார்த்தீங்களா, எப்போ மழை பெய்யும் என்ன பண்ணணும்னு தெரியாது. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்மளுக்கு எல்லாமே நட்டமாக போயிடும். ஏவ ஒரு வாய்க்கு ஒரு தண்ணியெலாம் ரொம்ப ஓவரா இல்லை,
ஏ ரெண்டு பேரும் வாங்க.
ஒரு வாய் தான் வாங்கினேன், அது வீடியோவில் இருக்கு தெரிஞ்சுக்கோ.
பாப்பா, நம்மள்ட்ட இது சின்ன இன்ஜினாக இருக்கா? இன்னும் கொஞ்ச நாளில் பெரிய இன்ஜின் வாங்க வரப்போ. நம்ம பெரிய இன்ஜின் வாங்க போகிறோம். வாங்குவோன்னா சரியா? நாங்கள் பெரிய இன்ஜினுக்காண்டி கொஞ்சம் ஆர்டர் கொடுத்துருக்கோம். இது 9 தானே இருக்குது நம்மள்ட்ட. பெரிய இன்ஜின்னா 40. அது செம்ம ஸ்பீடாக போகும். எங்கள் ஏரியாவில் ரொம்ப பேர் வாங்கிட்டாங்க, நாங்கள் மட்டும் இன்னும் வாங்காமல் இருக்கோம். நாங்கள் போகிற நேரம் வந்து எல்லா ஸ்டாக்கும் முடிஞ்சிருது, அது முடிஞ்சிருங்கிறாங்க. கடுப்பாக இருக்குது. ஏய் பின்னாடி சாயாத, என் வீடா? பின்னாடி சாஞ்சு நின்று தண்ணிக்குள்ள தான் கிடப்ப, பார்த்துக்கோ. சரியா? ஓகே. ம், இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் வந்துட்டோம் பார்த்தியா? இன்னும் போய்கிட்டே தான் இருக்கும். போட்டு அது பாட்டில் வலிஞ்சு போய்கிட்டே இருக்கும். கரெக்டாக 2 வாய் வாங்கியிருக்கான். அம்மா வரல, அம்மா ஏசோ இல்லை
அம்மா சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. அம்மா தான் வீடியோ 10 ரூபாலே. ஏ பின்னாடி சாயாத.
இன்னும் ஏன் தண்ணி மட்டும் போதும் எனக்கு.
வாடா, ஓரளவு பாதி சாப்பிட்டுட்டான்.
இங்க வர இருந்தது, அது ஃபுல்லும் சாப்பிட்டேன்.
அதான் பாதி சாப்பிட்ருக்க.
எனக்கு எது வந்த தண்ணி?
உனக்கு கரெக்டாக
ஏன்
ஆ, நீ உட்காந்து பண்ண முடியாது இதில். பாப்பா அடுத்து எங்கே போகலாம்?
எங்க போலாம்?
எங்கே போகலாம் சொல்லு.
அங்க அங்க.
எங்கே? அங்கேயே குளிக்கியா? அங்கே
ஐயோ அலை அலை, ஐயோ அலை பெரிய அலைப்பா.
எங்கே இங்கனே ஆளை கிளம்பி வருது. ஆமாம், வெள்ளம் கொடுக்குறனால இங்கனே ஆளை கிளம்பி வருது. மாசம்
அலை எங்க காணும்? தூக்கியே விடல அலை.
அடி மெதுவாக போகுதுல்ல பாப்பா. அது எல்லாத்தையும் பார்சல் பண்ணி வச்சுக்கிறோம். நான் அப்போலே டீ வடை தின்ட்டேன்.
டீ வடனை டீ
டீ டீ டீ tea குடித்தோம்ல.
Tea வடன்காக டீ வடை டீ வடை அப்படி கேட்குது.
சரி. ம், பாப்பாக்கா கபாடி.
டீ வடை கேட்டது.
பாப்பா, அப்பாவுக்கு இங்கிலீஷில் ஏதாச்சும் சொல்லித்தா பாப்பா.
என்னது இங்கிலீஷ்?
ஏதாச்சும் ஒரு இங்கிலீஷ் சொல்லிதான்.
அவனை ஈட்டிங் நினைக்கிறேன். நீங்க தான் கொஸ்டின் கேட்ப, நீங்க தான் சொல்லணும்.
அப்படியா? ஈட்டிங்னா என்னது? ஈட்டிங்னா சாப்பிட்றது, கரெக்டா?
கரெக்ட்.
அடுத்து
ஈட்டிங் நைட்னா நைட்
ஈட்டிங் நைட்டா? ஈட்டிங் நைட்டுனா என்னது? நைட்டு சாப்பிட்டு தூங்குறதா? அது அப்படி வராதே வேடு,
அவ்வளோதான்.
அப்படி வராது. ம் இல்லம்மா? ஓகே, குட் கால்.
ஐயோ, இங்க வாரத்துல போய் உட்காந்துட்டு.
இங்கே பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்காண்டுவே. எவ்வளோ தூரம் வந்தாச்சு பார்த்தியா பாப்பா? எங்கே கடந்தோம் எங்கே வந்தாச்சு?
ஏய் ஏன் அங்க இங்கே தான் கடந்துட்டு இருந்தோம் அப்பதே.
உனக்கு அப்படி தெரியும் பாப்பா. ஆனால் நாங்கள் ரொம்ப தூரம் வந்திருக்கோம், நானே போகணும். சரி வாங்க, நாங்கள் அப்படியே கரையை போயிடுவோம். வாங்கிட்டு வந்து உட்காந்துக்கிறியா?
ஏன்
வீடியோ எடுப்போம். ம்
ஏன் கரைக்கு போறோம்?
கரையை போவோம். அங்கே போய் கடை குளிக்காண்டாமா நீ? சார் கடை இன்னைக்கு குளிக்காண்டாமா? இன்றைக்கெல்லாம் அம்மாட்ட கிளி வாங்க முடியாது. நேற்று வந்து கடலில் குளிச்சு நல்ல கிளி எல்லாம் ஒன்றால தான். அப்படி. ம் ஓகே போலாமா? அப்படியே மெதுவாகவே போவோம். இன்ஜினு தூக்குற காரணத்தை சொல்கிறேன். வெயிட் எல்லாம் அணியத்தில் இருக்கா? அணியத்தில் இருந்தால் இன்ஜின் தூக்கி இருக்கும், அந்தாலும் ஓடாது. அதனால் மெதுவாக போனால் மட்டும்தான் போக முடியும் கரையா. சாலி தெர்றானாப்பா? தெர்றானா? தண்ணி தெரியுதா?
தண்ணி
எடு எடு. அவ்வளோதான், இனிமே இழுத்து. இப்போ இழுத்துரும் பாருங்க, ரன்னிங் போகும். லோடை வந்து பின்னாடி இழுத்து வச்சானா நல்லாவே ரன்னிங் போகும். ஜாலியாக நானும் என் பொண்ணு மட்டும் அடிச்சு
ஏன் போட்டு தரைக்கிட்டு போகுது?
சரிக்கிட்டு தான் போவோம். ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போவோம், ஒரு பக்கமாக இழுத்துக்கிட்டு போவோம். இந்தா லெஃப்ட் ரைட்டு. கரையை வந்தாச்சு. கரையை காமிங்க. கரையை வந்தாச்சு. தாயே கரையை வந்தாச்சு. கரையை காமி தாயே. தாயே கரையை வந்தாச்சு. கரையை காமி. அப்படி வீடியோ திருப்பு.
கேட்க மாட்டுக்கல.
கேட்க மாட்டுக்கா. சுத்த பாக்குறா பாத்தியா?
மாமா
அமரல, டச் பண்ண வரும். நான் போட்ட ரூல்ஸ் போட்டுக்கலாம். இங்க பாரு. ஆமா, இன்ஜினா இருக்கும்னா
ம்
அப்படி பிடிச்சிக்கோ பாப்பா, கம்முண்டு போயிரும். நேரம் பிடி, கேமரா பிடி, கேமரா என்ன பிடிக்க? அடுத்து
கேப்பா.
என்னம்மா? ஏன் கேமரா ஒழுங்கா பிடி, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குப்பா.
ஆமா, சார்ஜ் கொஞ்சம்,
நான் போடல, அனித்து பிடிக்க.
சார்ஜ் கொஞ்சம் தான் இருக்கு.
சார்ஜ் கொஞ்சமா இருக்கா? பேட்டரி கம்மியா இருக்கு, பேட்டரி கொஞ்சமா இருக்கு. சரி, டவர் ஸ்டோரேஜ் கம்மியா இருக்கு பாப்பா.
ஆமா, தெரியுதுப்பா.
நேரம் பிடி.
விட்டுறவா, தள்ளி விட்டுறவா, போயிட்டு வா, தள்ளு போயிட்டு வா.
நோ நோ ஆ நோ.
போயிட்டு நீ போடல.
தீய மட்டும் அனுப்பிவிடுவோம்.
ஆ சரிக்கா. ஆ கரெக்ட், ரெண்டு வீடியோ எடுக்கு, அங்கே ரெண்டு வீடியோ எடு. பாப்பா இங்கே பாரு, அப்பா போய் கடல் வீடியோ ஓடிட்டு இருக்கு, வீடியோ ஓடிட்டு இருக்குல்ல. ஆ பாடு, என் பிள்ளை இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துருந்துருக்கு, ரெக்கார்டு போடாமே வீடியோ எடுத்துருந்துருக்கா. என்ன பாப்பா சூப்பர்ல. போட்டை போய் கல் வச்சுட்டு வந்தாச்சுங்க. போட்டு தண்ணிக்குள்ள கிடக்கும். சரி, நம்ம இன்ஜின் ஏற்றி விட்றோம். இந்தா
சரி கொண்டு வந்துறியா?
சரியா? ஆ
உன்னால் ஸ்டடி பண்ண முடியாது.
வண்டி முன்னாடி வீடியோ எடு. ஒன்று எடுக்க சொல்லலை, ஒன்று யார் எடுச்சுண்ணா? அம்மா இன்ஜினை பைக்கிலே தான் தூக்கிட்டு போகிறோம்.
இன்ஜினை பைக்கில் கொண்டு போயாச்சா? நம்ம என்ன பண்ணுறோம், மண்ணெண்ணெய் கேனை மட்டும் நம்ம கொண்டு போகணும். என்ன பாப்பா? பாப்பா ஹாப்பியாக இருந்துச்சா அன்றைக்கி? என்ன வாயை திறந்து சொல்ல மாட்டேக்கா?
ஓகே.
ஓகேவா? பிடிச்சிருந்துச்சா? நல்லா இருந்துச்சு. அம்மா எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது. சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது.
சரி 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 சரி. நீ கடை குளிக்கல, நான் குளிச்சிட்டேன் பத்தியா? கடைசியில் பார்த்துட்டாங்க.
தெரியும்.
ஆ பாப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. பாய் பாய் மட்டும் வாயை திறந்து சொல்ல மாட்டியோ?
ம்.